அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 31 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய முதல் பாதி ஓரளவுக்கு சாதகமா இருக்கும். லக்னத்துல இருக்கும் குரு, வக்ரமா இருக்கும் குரு நிறைய நெகட்டிவான திங்கிங் மனநிலையை உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் நெகட்டிவா யோசிக்கிறோம், லோவா ஃபீல் பண்றோங்கிற மாதிரி நிலை இருக்கும். ஆனாலும் உச்சகுருவோட நீச்ச குரு, நீச்ச பலன் தரக்கூடிய குரு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா 6ஆம் அதிபதி லக்னத்துல உச்சமாகி வக்ரமா இருக்கார். உச்ச கிரகம் வக்ரமானால் நீச்சனை போல் வேலை செய்யும். அந்த வகையில 6ஆம் அதிபதி லக்னத்துல உச்சமாறது குற்றமான அமைப்பு. அவர் வக்ரமாகி நீச்ச பலன் கொடுக்கறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். இந்த காலகட்டத்துல டைமிங்க்கு தூங்க முடியும், டைமிங்க்கு சாப்பிட முடியும். இருந்தாலும் ஜென்மத்துல குரு வக்ரமாறது சில நிலைகள்ல பிடிவாத அமைப்பை கொடுக்கும், பிடிவாத குணத்தை கொடுக்கும், எதிர்மறை எண்ணங்களை அதிகம் கொடுக்கும். அடுத்து இரண்டாம் இடத்துல கேது, இரண்டாம் இடத்து அதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இரண்டாம் பாதி கொஞ்சம் சுமாரா இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முதல் 15 நாட்களுக்கு நீங்க பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல சுப மாற்றம், சுப வளர்ச்சி, குடும்பத்துல இருந்த வாக்குவாதம் பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய அமைப்பு. குடும்பம் சார்ந்த வகையில ரொம்ப நாளா நீங்க மாற்றங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாற்றங்கள் எல்லாம் செய்யறதுக்கு அதுக்கெல்லாம் முதல் 15 நாட்கள் சாதகமா இருக்கும். ஆனா மாத பிற்பாதி 15ஆம் தேதிக்கு பிறகு அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. ஏன்னா இந்த குடும்ப ஸ்தானாதிபதி 6ல மறைஞ்சிருவார். அதனால 15ஆம் தேதிக்கு பிறகு குடும்ப உறுப்பினர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க சொல்றதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஒத்து வர மாட்டாங்க, அவங்க சொல்றதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. இப்படி குடும்பத்துல சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படும். அடுத்து 4ஆம் இடத்துல குரு, 6 நாட்களுக்கு மட்டும் குரு 4ஆம் இடத்துல இருப்பார். அடுத்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார தேவைகள் சற்று அதிகமா இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி செலவுகள் மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும். ஆனாலுமே பொருளாதாரம் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், ஆட்சியான செவ்வாய், இப்படி கிரகங்கள் ஓரளவுக்கு 5ஆம் இடத்துல சாதகமா இருக்கிறதுனால முதல் 15 நாட்களுக்கு பொருளாதார ரீதியா பெரிய அளவுல தடுமாற்றம் எதுவும் இருக்காது. உங்க தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். நீங்க நினைச்ச விஷயங்களை உங்களால செய்ய முடியும். நீங்க பிளான் பண்ண விஷயங்களை பிளான் பண்ண மாதிரி எடுத்துட்டு போக முடியும். பெரிய அளவுல தடை தாமதங்கள் எதுவும் இந்த மாதத்துல மாத முற்பாதியில இருக்காது. ஆனா மாத பிற்பாதியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்துல உங்க யோக கிரகமான செவ்வாய் வந்தமர்வது கொஞ்சம் குற்றமான அமைப்பு. அதே மாதிரி சூரியன் இந்த தனஸ்தானாதிபதி 6ல மறையறார் 15ஆம் தேதிக்கு பிறகு. அதனால பொருளாதார தேவை, பொருளாதார நெருக்கடி, கடன் சுமை இதெல்லாம் மாத பிற்பாதியில கொஞ்சம் ப்ரெஷர் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா செவ்வாய் 6க்கு போறதுனால ஓரளவுக்கு எதுவா இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. ப்ரெஷர் கொடுத்தாலுமே அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான பக்குவத்தையும் நிச்சயமா கொடுக்கும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயுடைய உடல் ஆரோக்கியம், தாயுடைய மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தாய் வழி உறவு நிலையிலையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். உங்க மன ஆரோக்கியத்தை நீங்க சரியா பராமரிக்க முயற்சி பண்ணணும். உடல் ஆரோக்கியத்தையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். உடல் ரீதியா ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலுமே உடனடியா அதுக்கு நிவர்த்தியும் கிடைச்சிரும். ஆனாலுமே தாய் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கடன் சார்ந்த விஷயம், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். போன மாதம் மாதிரியே இந்த மாதத்துலயும் யாருக்காவது பண உதவி பண்ணீங்கன்னா கொடுத்த பணம் டக்குன்னு உங்களுக்கு கிடைக்காது. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தடை தாமதம் இருந்தாலும் சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கொடுக்கறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அவங்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இந்த காம்பினேஷன்லாம் வரதுனால குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தடை தாமதம் இருந்தாலும் சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்துல குழந்தை பிறப்பு காரணமா மகிழ்ச்சி அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுனால மகிழ்ச்சி, இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கும் இந்த மாதத்துல. இருந்தாலும் ஒரு சில தடை தாமதம், ஒரு சில குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி சுப செய்தி நிச்சயமா கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டாகும். குடும்பத்துல பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாவது சுப மாற்றங்கள் பண்ணுவீங்க. சுப விரய செலவுகள் குடும்பத்துல அதிகமா இருக்கும். குறிப்பா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல சுப விரய செலவுகள் உண்டாகும். அடுத்து பூர்வீக சொத்தை விற்கணும்னு ட்ரை பண்றீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். பூர்வீக சொத்தை வித்து ஏதாவது சுபமாற்றம் பண்றது, பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அது இப்ப சரியாகும். அடுத்து குலதெய்வ வழிபாடு பண்றது, குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அடுத்து 9ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தியாய் டிராவல் பண்றார். பாக்கிய சனி திரும்பவும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலலாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்திருக்கார். இன்னொன்னு தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். மாதத்தினுடைய பிற்பாதியில குறிப்பா அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்கார், அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கார். மாத முற்பாதியில சனி குரு பார்வையில இருப்பார். அப்ப பெரிய அளவுல பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. ஆனா மாத பிற்பாதியில குரு 19ஆம் தேதிக்கு பிறகு மிதுனத்துல வந்தமர்ந்த பிறகு குருவுடைய பார்வை சனிக்கு கிடைக்காத காரணத்தினால தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், தந்தை வழி உறவு சார்ந்த விஷயம், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் 19ஆம் தேதிக்கு பிறகு கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. 7ஆம் இடத்துக்கு கலத்தரஸ்தானத்துக்கு குரு பார்வை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதே மாதிரி 7ஆம் இடத்து அதிபதியும் பாக்கியஸ்தானத்துல குரு பார்வையில இருக்கார். அதே மாதிரி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இது ரொம்ப யோகமான அமைப்பு. திருமண முயற்சிகளை மாத முற்பாதியில தாராளமா பண்ணலாம். திருமண முயற்சிகள்ல நிச்சயம் சுப செய்தி கிடைக்கும். திருமணத்துக்கான ஆயத்த முயற்சிகளை எல்லாம் இந்த காலகட்டத்துல எடுப்பீங்க. வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல தீர்வு கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாவது தொந்தரவு இருந்தா அதெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல சரியாகும். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்துல பரிபூர்ணமா கிடைக்கும். அவங்களால ஆதாயம் அனுகூலம் இருக்கும். பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. இருந்தாலும் மாத பிற்பாதியில வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகங்கள் 5, 6, 8 இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல டிராவல் பண்றதுனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை தேவை. மன ஆரோக்கியம் உங்களுக்கு பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதையும் பெருசா எடுத்துக்காதீங்க. ஏதாவது கவலை உங்க மனசுல வாட்டி வதைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹெல்த்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. நிறைய பேருக்கு தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்காது, அதெல்லாம் சரியாயிடும். இருந்தாலும் மனசு ஓவரா போட்டு குழப்பிக்கிட்டு ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி குழப்ப நிலையோட போவீங்க. அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டு ரிலாக்ஸா ஒர்க் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு சாப்பிட்ற டைமிங் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. டைமிங்க்கு சாப்பிட முயற்சி பண்ணுங்க. ஒரு சிலருக்கு கழிவு நீக்க உறுப்புகள், மேல் மார்பு, இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, தொடைப்பகுதி, கால் பகுதி இது சார்ந்த விஷயம், இந்த இடங்கள்ல ஏதாவது வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றபடி உடல் ரீதியா பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் ராகு மாத முற்பாதியில குரு பார்வையில வரமாட்டார். ஆனா 19ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைக்கும் காரணத்தினால உடல் ஆரோக்கியத்துல மாத முற்பாதியில கூடுதல் அக்கறை தேவை. ஒரு சிலருக்கு விஷ ஜந்துக்களால ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறது, வண்டி வாகனத்துல போகும்போது ஏதாவது கவனச்சிதறலை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. சூரியன் புதன் இதெல்லாம் இணையக்கூடிய அமைப்பு, புதாதித்ய யோகம் எல்லாம் மாத பிற்பாதியில வரும் யோகஸ்தானாதிபதிகள் எல்லாருமே கொஞ்சம் ஒண்ணு கூடுறாங்க. அதனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொய்வு நிலையெல்லாம் சரியாகும். படிப்புல ஒரு தெளிவு, புரிதல் இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த ப்ரெஷர் எல்லாம் நீங்கும். ஓவராலா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாய் சார்ந்த விஷயம், உங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றபடி பெரிய அளவுல நெகட்டிவா எதுவும் இல்லை. தொழில் உத்தியோகமும் இந்த மாதத்துல நல்லாவே இருக்கும். பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் ஏற்படுத்தாது. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்க முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியான பிறகு நீங்க பணிபுரியும் இடத்துல ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு உண்டாகலாம். மேலதிகாரிகள் உங்க சக ஊழியர்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அதுல நீங்க தான் வெற்றி அடைவீங்க. ஆரம்பத்துல சில குழப்பங்கள் இருந்தாலுமே கடைசியில் அது உங்களுக்கு சாதகமா தான் முடியும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.